எம்ஜிஆர் பிறந்தநாள்
முடிஞ்சதுன்னா
இருக்குதுப்பா.
அடுத்ததாக இயக்கத்தின்பால் மிகவும் பற்றும் பாசமும் கொண்ட அவர் பணியில் இருந்த காலத்திலேயே நமது இயக்கத்துக்காகத்தான் ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டியிலே
சார்பில் இங்கே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இச்சிறப்பு மிகு பொங்கல் விழாவிற்கு தலைமையேற்றுள்ள இந்த சங்கத்தின் மாவட்ட தலைவர் மாப்பிள்ளை பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் அவர்கள்தான் அப்படி இங்கே இன்றைக்கு கௌரவ விருந்தினராக வந்து அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வந்து அமர்ந்திருக்கின்ற அருமை நண்பர் அனைவருக்கும், அதோடு உழவர் இயக்கம் என்று சொன்னால் அது பிள்ளையர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்த நமது உழவர் இல்ல உறவுகள் அனைவருக்கும் தமிழ் திருநாளாம். நான் ஒவ்வொரு ஆண்டும் நமது தலைவர் அவர்கள், மாவட்ட தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல் இந்நிகழ்வு ஆரம்பித்து 30 ஆண்டுகள் என்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் தொட்டு நான் இடையிலே ஓரிரு ஆண்டுகள் பணி நிமித்தமாக இன்றைக்கு மேடையிலே 3 பேர் ஆளுமைகள், அகில இந்திய அளவிலே பெயர் சொல்லிக் கொண்டிருக்கின்ற 3 ஆளுமைகள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
மாமா அவர்களுக்கு நகர செயலாளர் கதிர்வேல்.
எனவே நாம் இல்லத்திலே என்றும் நாம் கலந்துரையாடி கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் தான். ஆக அந்த ஆளுமைகள் கருத்துக்களை எதிர் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் அப்படி கலந்து கொண்டவன் நமது தலைவர் மாப்பிள்ளை பாலு அவர்கள் சொன்னது போல் நான் அரசு அதிகாரியாக இருந்தாலும் இருந்து பணி நிறைவு பெற்றிருக்கிறேன். பணி நிறைவு பெற்றாலும் இன்றைக்கும் உழவன் உள்ளமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் எப்படி ஒவ்வொரு வணிகனும் தான் உற்பத்தி பண்ணுகின்ற அல்லது வாங்கி விற்கின்ற அந்த பொருளுக்கு, விளைபொருளுக்கு அந்த விலை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு உழவனுக்கும் அந்த உரிமை என்று கேட்கவில்லை. அந்த விலை நிர்ணயம் செய்யக்கூடிய உரிமையை இந்த உழவர் குழுவுக்கு
நன்றி.
முத்துராமலிங்கம் மாமா அவர்களே, அடுத்ததாக தமிழ் மாநில காங்கிரசின்
இனிமையான காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மிகச்சிறந்த தலைவர்கள் எல்லாம் வருகின்றிருக்கிறார்கள். கூட்டம் முடியும் வரை நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று பணிவாக வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்து நம்ம அன்புக்குரிய அண்ணன் கார்வேந்தன் அவர்கள் பேசுவாங்க. ஒரு மிக அருமையான ஒரு அரசியல்வாதி. அவருடைய பேச்சையெல்லாம் நான் கேட்டிருக்கேன் பலமுறை. இங்கேயுமே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அவர் பேச்சை கேட்கறதுக்கு.
இல்லை, காலேஜில் முடிச்சா சொல்லுவாங்க கிளாஸ்மேட்னு, நாங்கள்லாம் ஜெயில்மேட் சொல்லிடணும் திரு செல்லமுத்து அவர்களுக்கும்.
தை திருநாள் உழவர் திருநாளில் காணும் பொங்கல் திருநாள் அன்று உழவர் பொங்கல் விழா கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் விவசாய விளை பொருள்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் அள்ளி கொடுப்பதோடு 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாட்களாக்கி 60 நாட்கள் விவசாயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிற பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு இந்த கூட்டம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் விவசாயிகள் விளைபொருளுக்கு விலை இல்லாத கட்டுப்படியை விலையில்லாத காரணத்தால் தான் விவசாயிகள் கடன் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே விவசாய தொழிலுக்கு பெற்றிருக்கிற அனைத்து கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. மேலும் விவசாய உற்பத்தி பொருள் கட்டுப்படியாகிற விலை வேண்டும், கடனை ரத்து செய்ய வேண்டும். இயற்கை விவசாயத்தை மோடி அவர்கள் மிகவும் வலியுறுத்துகிறார்கள். கோவையிலே அவர் பேசுகிற பொழுது ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஏக்கராவது இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும், அதுதான் இந்த நாட்டுக்கும் மனித உடலுக்கும் மண்ணுக்கும் நல்லது என்று சொன்னார்கள். அதே போல இயற்கை விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியமாக ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று மோடிஜி அவர்களை மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு குளம் குட்டைகள் சீரழிந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு புதர் மண்டி கிடக்கின்ற நிலையை மாற்றி குளம் குட்டைகள் தூர்வாரப்பட வேண்டும், குளம் குட்டைகள் ஆழப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற தலைவர் ஈசன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம். திராவிட மாடல் அரசியல் தலையீடு இல்லாத இயக்கமோ இல்லாத துறையோ இல்லாத வேலையோ கிடையாது. கட்டாயமாக அரசியல் தலையீடு இருக்கிறது, அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
அரசியல் தலையீடு என்பது இலைமறை காய்மறைவாக இருக்கும், அது தவிர்க்க முடியாது. ஆனால் ரேஷன் கடை முன்னாலே வந்து ஒவ்வொரு கட்சிக்காரன் நின்று கொண்டு இந்த 3000 பணத்தை ரேஷன் ஊழியரிடமிருந்து வாங்கி பொதுமக்கள் கையிலே கொடுத்து இந்த பணம் கொடுக்கிறோம், மறந்துடாத மறந்துடாதேன்னு சொல்லுகின்ற அந்த அரசியல் தலையீடு மிக கடுமையானது, கொடுமையானது.
இடைநிலை ஆசிரியர்கள்
காலத்திலே வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றுகின்ற நாடகத்தை திராவிட மாடல் ஆட்சி நிறைவேற்றி நடத்தி கொண்டிருக்கிறது. போராடுகின்ற அனைத்து மக்களையும் அழைத்து பேசி அவருடைய கோரிக்கைகளை ஓரளவுக்காவது நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துகின்ற நிலையை விட்டுவிட்டு அவர்களை கிள்ளுக்கீரைகளாக நினைத்து அவமதிக்கின்ற, கைது செய்கின்ற அந்த அநியாயத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கூட்டணி இன்டாக்ட்னு சொல்ற கூட்டணி அமையிற மாதிரி தெரியல. இன்னும் ராகுல் காந்தி ஒரு முடிவு தெரிவிக்கல, இப்ப கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் எந்த பக்கம் போறதுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. விடுதலை சிறுத்தைகளும் ஊசலாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குதோ அதை நோக்கி எடுக்க போறாங்க. அதனால இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதிராக மக்கள் இருக்கிறாங்க. கட்சிகள் இருக்குதோ இல்லையோ, மக்கள் எதிராக இருக்கிறார்கள். மக்கள் கூட்டணி பக்கம் தான் கட்சிகள் போகும். அதனால இன்னைக்கு பல கட்சிகள் எங்க வரலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைய நிலைமையில மக்களுடைய மனநிலையை பார்க்கின்ற பொழுது பல கட்சிகள் எங்களுடைய ஜனநாயக NDA கூட்டணியோடு வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. வெற்றி பெற அதனால இந்த இன்றைக்கு நிலைமையில பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை தவிர்த்து, திமுக குடும்பத்தை தவிர்த்து வேற யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற நிலைமை உருவாக்கிறார்னால மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக இருக்கிறார்கள்.
தாவாக்கவே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அந்த நிலைமையில் மாற்றம் கூடிய விரைவில் வரும். தேர்தலுக்கு முன்னதாக மிகப்பெரிய மாற்றத்தை, குறிப்பா 23ஆம் தேதி எங்க பிரைம் மினிஸ்டர் வராரு, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
தமிழக பாஜகவினுடைய இளைஞரணி தலைவர் மீது சமீபத்தில் தாக்குதல் முயற்சி நடந்தது. அதுல என்ன?
எல்லாத்து மேலையும் தான், விவசாயிகள் மேல இருந்து சாதாரணமா காவல்துறை அதிகாரிகள் மீது இருந்து யாரெல்லாம் திமுக மாடலுக்கு எதிராக பேசுகின்றார்களோ அத்தனை பேரையும் அடித்து துவைக்கின்ற வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுதான் ரவுடித்தனம், இன்னும் சொல்ல போனா பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப தனிப்பட்ட தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
முடிவு 2026.